ஐ என் எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை கொடுத்தது. போர் தொடங்குவதற்கு முன்பே எதிரியின் தைரியத்தை உடைக்கும் பெயர் அது. அதன் வலிமை அப்படிப்பட்டது.
विक्रांत ने पूरे पाकिस्तान की रातों की नींद उड़ा दी थी। I N S Vikrant वो है।
பிரம்மோஸ் என்கிற பெயர் மிக பிரபலமானது. அதை கேட்டாலே பலர் பதற்றம் அடைகிறார்கள்.
ब्रह्मोस को तो नाम ही ऐसा है, कई लोगों को चिंता हो जाती है कि ब्रह्मोस आ रहा है क्या।
கூட்டணியின் ஒற்றுமைதான் திமுகவின் வெற்றிக்கு அடிப்படை. இது எங்களை விட திமுகவுக்கு நன்றாக தெரியும். எனவே பாதகம் ஏற்படும் வகையில் திமுக நடந்து கொள்ளாது என்று சண்முகம் மிரட்டி இருக்கிறார். பதினெட்டாம் தேதி இரவு தமிழக நீர்வளத்துறையால் முல்லை பெரியாறு அணையிலிருந்து ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு கன அடி தண்ணீர் திடீரென திறந்து விடப்பட்டது. இதுதான் வெள்ளத்துக்கான காரணமோ என்கிற சந்தேகம் எழுகிறது என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கடற்படை வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடியிருக்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. இந்திய கடற்படை வீரர்களுடன் நேற்று தீபாவளியை கொண்டாடினார் பிரதமர் மோடி. அப்போது பேசிய மோடி, இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானந்தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை கொடுத்தது என்று கூறி பாகிஸ்தானை அலறவிட்டார்.
विक्रांत ने अपने नाम से ही पूरे पाकिस्तान की रातों की नींद उड़ा दी थी।
ஒவ்வொரு ஆண்டும் இந்திய ராணுவ வீரர்களுடன் சேர்ந்து தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் மோடி. அந்த வகையில் இந்த ஆண்டு கோவா மற்றும் கர்நாடகத்தின் கார்வார் கடற்கரையில் ஐ என் எஸ் விக்ராந்த் விமானந்தாங்கி கப்பலில் கடற்படை வீரர்களுடன் தீபாவளி திருநாளை கொண்டாடினார் மோடி. அப்போது கடற்படை வீரர்கள் மத்தியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அவர் என்ன உரை நிகழ்த்தினார் என்பதை பார்ப்போம். இன்று ஓர் அற்புதமான நாள். இந்த காட்சி மறக்க முடியாதது. ஒரு பக்கத்தில் கடல், மற்றொரு பக்கத்தில் இந்திய தாயின் துணிச்சலான வீரர்களின் பலம். ஒரு பக்கம் எல்லையற்ற எல்லைகள், மறுபக்கம் எல்லையற்ற சக்திகளை உள்ளடக்கி இருக்கும் மாபெரும் ஐ என் எஸ் விக்ராந்த். சூரிய கதிர்களால் கடல் நீரில் ஏற்படும் பிரகாசம் இன்று நம்முடைய துணிச்சலான வீரர்களால் ஏற்றி வைக்கப்படும் தீபாவளி விளக்குகளால் ஏற்பட்டிருக்கிறது.
இந்த முறை கடற்படையின் துணிச்சலான வீரர்களான உங்கள் அனைவருக்கும் மத்தியில் புனித தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதன் மூலம் நான் அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன். நேற்று இரவை ஐ என் எஸ் விக்ராந்தில் கழித்தேன். அந்த அனுபவத்தை வார்த்தைகளால் வர்ணிப்பது கடினம். அபரிமிதமான ஆற்றலுடன் உற்சாகத்துடனும் நீங்கள் நிறைந்திருப்பதை கண்டேன். நீங்கள் தேசபக்தி பாடல்களை பாடுவதையும் உங்கள் பாடல்களில் ஆபரேஷன் சிந்தூரை நீங்கள் விவரித்த விதத்தையும் பார்த்தபோது போர்க்களத்தில் நிற்கும் வீரனின் அனுபவம் போல இருந்தது. அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது.
कसम सिंदूर की, वतन के गुरूर की, कसम सिंदूर की। उठा तिरंगा सीने में जब जल थल नभ में पुकार हुई, सिंदूर की लाली चमक उठी, प्रतिशोध की सीमा पार हुई। तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन तन घनन घनन।
நான் இராணுவ உபகரணங்களின் வலிமையை கவனித்துக் கொண்டிருந்தேன். இந்த மிகப்பெரிய கப்பல்கள், காற்றை விட சீறி பாயக்கூடிய விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவை ஆச்சரியமாக தெரிகின்றன. ஆனால் அவற்றை உண்மையிலேயே வலிமையானதாக மாற்றுவது அவற்றை இயக்குபவர்களின் துணிச்சல் தான். இந்த கப்பல்கள் இரும்பாலானதாக இருக்கலாம், ஆனால் அவற்றில் நீங்கள் ஏறும்போது அவை உயிருள்ள சுவாசிக்கும் ஆயுத படைகளாகவே மாறிவிடுகின்றன. நேற்று முதல் நான் உங்களோடு இருக்கிறேன். ஒவ்வொரு கணத்திலும் நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன். உங்களின் கடின உழைப்பு, தவம், அர்ப்பணிப்பு மிக மிக உன்னத நிலையில் இருக்கின்றன. உங்களைப் போல வாழ்வது கடினம். அது பற்றிய புரிதலை பெற்றேன். இந்த வாழ்க்கையை வாழ்வது எவ்வளவு கடினம் என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. உங்கள் அருகில் இருந்து உங்கள் மூச்சை உணர்ந்து, உங்கள் இதய துடிப்பை உணர்ந்து, உங்கள் கண்கள் மின்னுவதை பார்த்து நான் ஒரு அழகான விஷயத்தை உணர்ந்தேன். நேற்று நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கினேன். வழக்கமாக இவ்வளவு சீக்கிரம் நான் தூங்கச் செல்ல மாட்டேன். நான் சீக்கிரமாக தூங்கியதற்கு காரணம் நாள் முழுவதும் உங்களை கவனித்த பிறகு எனக்குள் ஏற்பட்ட திருப்தி உணர்வுதான். அது மனநிறைவின் தூக்கம்.
मैं रात जब सोया, कल थोड़ा जल्दी सोया, जो कभी सोता नहीं हूं। शायद जल्दी सोने का कारण भी ये होगा कि आपको जब कल दिन भर देखा तो भीतर जो संतोष का भाव था, वो नींद मेरी नहीं, संतोष की नींद थी।
ஐஎன்எஸ் விக்ராந்தில் இருந்தவாறு நாட்டு மக்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக உங்கள் குடும்பங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துகள். எல்லோரும் தங்கள் குடும்பத்துடன் தீபாவளியை கொண்டாட விரும்புகிறார்கள். நானும் என் குடும்ப உறுப்பினர்களுடன் தீபாவளியை கொண்டாட பழகிவிட்டேன். அதனால்தான் நான் என் குடும்பமாக கருதும் உங்களோடு, இராணுவ வீரர்களோடு, கடற்படை வீரர்களோடு தீபாவளியை கொண்டாட வந்திருக்கிறேன். நான் இங்கே என் குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை செலவிடுகிறேன். இந்த தீபாவளி எனக்கு உண்மையிலேயே சிறப்பானது. சில மாதங்களுக்கு முன்பு விக்ராந்த் என்ற பெயரே பாகிஸ்தான் முழுவதும் அச்ச அலைகளை உருவாக்கியது. அதை நாம் கண்டோம். ஐஎன்எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை கொடுத்தது. போர் தொடங்குவதற்கு முன்பே எதிரியின் தைரியத்தை உடைக்கும் பெயர் அது. அதன் வலிமை அப்படிப்பட்டது. அதுதான் ஐஎன்எஸ் விக்ராந்தின் சக்தி.
विक्रांत ने अपने नाम से ही पूरे पाकिस्तान की रातों की नींद उड़ा दी थी। जिसका नाम ही दुश्मन के साहस का अंत कर दे, वो है आईएनएस विक्रांत।
இந்த சந்தர்ப்பத்தில் நான் நமது ஆயுத படைகளுக்கு வணக்கம் செலுத்த விரும்புகிறேன். இந்திய கடற்படையால் உருவாக்கப்பட்ட பயம், இந்திய விமானப்படையால் வெளிப்படுத்தப்பட்ட அசாதாரண திறமை, இந்திய இராணுவத்தின் துணிச்சல், இந்த மூன்று படைகளுக்கு இடையிலான மகத்தான ஒருங்கிணைப்பு, இவையெல்லாம் ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானை சரணடைய கட்டாயப்படுத்தின. கடந்த பத்து ஆண்டுகளில் நமது ஆயுத படைகள் சுயசார்பு பாரதத்தை நோக்கி நடவடிக்கைகள் எடுத்து வருவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். கடந்த பத்து ஆண்டுகளில் நமது பாதுகாப்பு உற்பத்தி மூன்று மடங்குக்கு மேலாக அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் இது சுமார் ஒன்றரை லட்சம் கோடியை எட்டியது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நாற்பதுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை கடற்படைக்கு இந்தியா வழங்கி இருக்கிறது. இப்போது சராசரியாக ஒவ்வொரு நாற்பது நாட்களுக்கும் ஒரு புதிய உள்நாட்டு போர்க்கப்பல் அல்லது நீர்மூழ்கி கப்பல் கடற்படையில் சேர்க்கப்படுகிறது. பிரம்மோஸ் மற்றும் ஆகாஷ் போன்ற நம்முடைய ஏவுகணைகளும் ஆபரேஷன் சிந்தூரில் தங்கள் திறனை நிரூபித்துள்ளன. பிரம்மோஸ் என்கிற பெயர் மிக பிரபலமானது. அதை கேட்டாலே பலர் பதற்றம் அடைகிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள்.
हमारी ब्रह्मोस और आकाश जैसी मिसाइलों ने ऑपरेशन सिंदूर में भी अपनी क्षमता साबित की है। ब्रह्मोस को तो नाम ही ऐसा है कि सुनते ही कई लोगों को चिंता हो जाती कि ब्रह्मोस आ रहा है क्या। अब दुनिया के कई देश इन मिसाइलों को खरीदना चाहते हैं।
உலகின் பல நாடுகள் அந்த ஏவுகணைகளை வாங்க விரும்புகின்றன. உலகின் முன்னணி பாதுகாப்பு ஏற்றுமதியாளர்களில் இந்தியாவும் இடம்பெற வேண்டும் என்பதே எங்களின் குறிக்கோள். கடந்த பத்து ஆண்டுகளில் நமது பாதுகாப்பு ஏற்றுமதிகள் முப்பது மடங்குக்கும் மேலாக அதிகரித்துள்ளன. நமது அறிவியல் மற்றும் வலிமை மனித குலத்துக்கு சேவை செய்வதையும் அதை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. இன்று உலகின் எண்ணெய் விநியோகத்தில் அறுபத்தி ஆறு சதவிகிதம் இந்திய பெருங்கடல் வழியாக செல்லுகின்றன. இந்த பாதைகளை பாதுகாப்பதில் இந்திய கடற்படை இந்திய கடல்களின் பாதுகாவலராக திகழ்கிறது என்றார் மோடி. பிரதமராக பதவியேற்றதிலிருந்து ராணுவ வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் மோடி. எந்தெந்த ஆண்டு எந்தெந்த இடங்களில் தீபாவளியை மோடி கொண்டாடினார் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினாலில் இமயமலையில் அமைந்திருக்கக்கூடிய சியாச்சன் ராணுவ தளத்தில் ராணுவ வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார் மோடி. இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமிர்தசரஸ் காசாவில் உள்ள டோக்ராய் போர் நினைவகத்தில் தீபாவளியை கொண்டாடினார். இரண்டாயிரத்தி பதினாறில் ஹிமாச்சல் பிரதேசத்தின் கின்னார் மாவட்டத்தில் Indo Tibetan border police, Indian army மற்றும் டோக்ரா ஸ்கவுட்ஸ் ஜவான்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். இரண்டாயிரத்தி பதினேழில் ஜம்மு காஷ்மீர் பந்திபோராவில் கட்டுப்பாட்டு எல்லை கோட்டருகே கூரஸ் பள்ளத்தாக்கில் இந்திய ராணுவம் மற்றும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் உத்தரகண்ட் மாநிலம் ஹர்சில் மாவட்டத்தில் இந்திய சீன எல்லை அருகே இந்திய ராணுவம் மற்றும் இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார் மோடி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜம்மு காஷ்மீர் ரஜௌரி மாவட்டத்தில் கட்டுப்பாட்டு எல்லை கோட்டருகே ராணுவ வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். இரண்டாயிரத்தி இருபதில் ராஜஸ்தான் ஜெய்சால்மர் மாவட்டத்தில் லோங்கிவாலா எல்லை அருகே ஜவான்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஜம்மு காஷ்மீர் நௌஷேரா மாவட்டத்தில் ராணுவ வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கார்கிலில் இந்திய ராணுவத்தினருடன் தீபாவளியை கொண்டாடினார் மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹிமாச்சல் பிரதேசம் லெப்சா எனும் இடத்தில் தீபாவளி நாளில் ராணுவ வீரர்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார் மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குஜராத் மாநிலம் லக்கி நாலா எனும் இடத்தில் முப்படையினர் மற்றும் எல்லை பாதுகாப்பு படையினருடன் தீபாவளியை கொண்டாடினார். அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளியை கோவா மற்றும் கர்நாடகத்தின் கார்வார் கடற்கரையில் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் கடற்படை வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடி இருக்கிறார் மோடி.
திமுகவை மிரட்டியிருக்கிறாரே சிபிஎம் செயலர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பெ சண்முகம் வெளிப்படையாக திமுகவை மிரட்டி இருக்கிறார். தமிழ் ஹிந்துவில் அவரது பேட்டி வந்திருக்கிறது. அதில் ஒரு கேள்வி, திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் நீங்கள் இந்த முறை அதிக இடங்களை கேட்டு பெற அழுத்தம் கொடுப்பீர்களா? கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த தொகுதி ஒதுக்க திமுக ஆலோசித்து வருவதாக பேச்சு அடிபடுகிறதே. அதற்கு சண்முகத்தின் பதில், கடந்த தேர்தலில் குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டோம். இந்த முறை கூடுதலான இடங்கள் வேண்டும். சட்டப்பேரவைக்குள் எங்கள் உறுப்பினர்கள் எண்ணிக்கை உயர வேண்டும் என்பதை திமுகவிடம் தெளிவுபடுத்தி விட்டோம். பதினைந்து முதல் இருபது தொகுதிகளில் களப்பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம். கூட்டணியின் ஒற்றுமைதான் திமுகவின் வெற்றிக்கு அடிப்படை. கூட்டணியில் சேதம் ஏற்பட்டால் அது திமுகவை பலவீனப்படுத்தும். இது எங்களை விட திமுகவுக்கு நன்றாக தெரியும். எனவே பாதகம் ஏற்படும் வகையில் திமுக நடந்து கொள்ளாது என்று சண்முகம் மிரட்டி இருக்கிறார், கூறியிருக்கிறார். தற்போது திமுக கூட்டணி கலகலத்து வருகிறது. ரொம்ப வெளிப்படையாக ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். உதயநிதி பேரை சொல்லி விமர்சிக்கிறார் வேலுச்சாமி. அதாவது ரொம்ப ரீசெண்டா வேடசந்தூர்ல வச்சு உதயநிதி ஸ்டாலின் பேசுறப்போ கைவிட்டு போகாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது எங்களை விட்டு கை போகாது, எங்களை விட்டு காங்கிரஸ் போகாது அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் சொல்லியிருந்தார்.
அதனால என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது. நான் என்னோட கையை சொன்னேன்.
அதற்கு வேலுச்சாமி மிக கடுமையாக எதிர்வினையாற்றினார். நாட்டுல நிறைய பேர் கையே இல்லாம இருக்காங்க, அதெல்லாம் தெரியுமா அப்படின்லாம் அவர் கேட்டு இருக்கிறார்.
கை எங்கேயும் போயில்ல, கை நம்ம கூட தான் இருக்குன்றாரு டெபுட்டி சிஎம்.
ரொம்ப பேர் கையே இல்லாம இருக்கிறவங்க, முடமா இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
அதே போல கரூர் அசம்பாவிதம் தொடர்பாக திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவோ அதற்கு நேர் எதிரான நிலைப்பாட்டுக்கு வந்து சேர்ந்திருந்தார் கே எஸ் அழகிரி. திமுக நிலைப்பாடு என்னன்னா, கரூருடைய மொத்த அசம்பாவிதத்துக்கும் காரணமே விஜய் தாமதமாக வந்தது, அதுதான் டிஎம்கே உடைய ஸ்டாண்ட். ஆனால் கே எஸ் அழகிரி விழுப்புரத்துல செய்தியாளர்கிட்ட பேசுறப்போ சும்மா மொத்தத்தையும் விஜய் தலையிலேயே போற்ற முடியாது, விஜய் தான் காரணம்லாம் சொல்ல முடியாது, காவல்துறையும் காரணம் தான். ஏன் அந்த இடத்த அவங்க சூஸ் பண்ணி தந்தாங்க? நல்ல மிகப்பெரிய இடத்த தந்திருக்க வேண்டியதானே, ஏன் நெரிசலான இடத்த காவல்துறை சூஸ் பண்ணி தந்தது? காவல்துறைங்கிறது அரசுக்கு கீழே தானே வந்து, அப்படிங்கிறப்ப அரசும் தானே சேர்ந்து பொறுப்பு. இவ்வளவு சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்னு சொன்னார், இந்த தவெக விஷயத்தை விசாரித்து தீர்ப்பு கொடுத்த நீதிபதி அரசியல்வாதி போல பேசியிருக்கிறார் அப்படின்லாம் சொன்னார்.
இப்ப சென்னையிலேயே இந்த விஜயுடைய வழக்கை ஒரு நீதிபதி விசாரித்திருக்கிறார். அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசியிருக்கார்.
ஆனால் ஒரு நீதிபதி அதை மாதிரியே அவர் விமர்சனம் கொடுக்கிறது.
ஒரு நீதிபதியை அரசியல்வாதி போல பேசியிருக்கிறார் அப்படின்னு அவ்வளவு கடுமையாக விமர்சித்தார் கே எஸ் அழகிரி. சோ காங்கிரசுடைய பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக வேறுபட்டு கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக திமுக வந்து வெளிவர தயாராகி கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல விஜய ரொம்ப தீவிரமா ஆதரிக்க தொடங்கி இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா சிபிஎம் பாத்தீங்கன்னா கூடுதல் இடம் வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை விடுத்து அது ஒரு மிரட்டல் துணியில சிபிஎம் பேச தொடங்கி இருக்கிறது. ஏன்னா சிபிஎம் அண்மை காலத்துல எலெக்ஷன்ல நின்னதுலேயே ரொம்ப ரொம்ப குறைவான தொகுதிகளில் நின்றது இந்த முறை தான், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான். அதனால இந்த முறை அதிகமாக தொகுதிகளை பெற வேண்டும் அப்படின்னு அவங்க அவங்களுடைய மாநில மாநாட்டுல பொலிட்டிக்கல் ரெசல்யூஷனே பாஸ் பண்ணியிருக்காங்க. சோ அவர்கள் நிறைவேற்றின அரசியல் தீர்மானத்துக்கு ஏற்ப இப்ப கூடுதல் தொகுதிகளை அவர்கள் கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை கடைசி வரைக்கும் கூடுதல் தொகுதியே கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ன கொடுத்தோமோ அதே போல ஒரு ஆறு தொகுதி தான் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு முடிவு பண்ணினா சிபிஎம்மும் வேறு விதமான முடிவை எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சோ மொத்தத்துல டிஎம்கே கூட்டணி கலகலத்து கொண்டிருக்கிறது, இது உண்மை.
தேனி வெள்ளம் தமிழக அரசால் உருவான மனித பேரிடர் என்று ஓர் அணுகுண்டை தூக்கி போட்டிருக்கிறாரே நயினார் நாகேந்திரன்.
தேனியில் ஏற்பட்ட வெள்ளம் திமுக அரசால் உருவாக்கப்பட்ட மனித பேரிடர் என்று பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு பகீர் தகவலை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தனது எக்ஸ் தள பதிவில் நயினார் நாகேந்திரன் என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். எழில் கொஞ்சும் தேனி மாவட்டம் தற்போது கடும் வெள்ளத்தில் சிக்கி அவதி உறுவதைக் கண்டு நெஞ்சம் பதைபதைக்கிறது. வரலாறு காணாத தொடர் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் இது ஒரு விதத்தில் திமுக அரசால் உருவாக்கப்பட்ட மனித பேரிடராகும். பருவமழை தொடங்கும் முன்பே கால்வாய்களை தூர்வாரி நீர்நிலைகளை பேணி இருந்தால் இது போன்ற பேரிடர் ஏற்பட்டிருக்குமா? பருவமழையை முன்கூட்டியே கணித்து உரிய முன்னேற்றங்களை செய்து மக்களை எச்சரித்திருந்தால் இது போன்ற சேதம் ஏற்பட்டிருக்குமா? முல்லை பெரியாறு அணையில் நான்கு நாட்களுக்கு முன்பு வரை ஆயிரம் கன அடி தண்ணீர் மட்டுமே திறந்து விடப்பட்டது. இந்நிலையில் பதினெட்டாம் தேதி இரவு தமிழக நீர்வளத்துறையால் முல்லை பெரியாறு அணையிலிருந்து ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு கன அடி தண்ணீர் திடீரென திறந்து விடப்பட்டது. இதுதான் வெள்ளத்துக்கான காரணமோ என்கிற சந்தேகம் எழுகிறது என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். அவர் மேலும் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். மொத்தத்தில் திமுக அரசின் அலட்சியத்தால் நள்ளிரவில் தங்கள் வீடுகளை இழந்தும் கால்நடைகளை பறிகொடுத்தும் வயல்வெளிகள் சேதமாகியும் வாழ்வாதாரமின்றி மக்கள் தவிக்கும் போது மீட்பு பணியை துரிதப்படுத்தாமல் மெத்தனமாக இருக்கிறது விளம்பர மாடல் அரசு.
முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக தேனிக்கு விரைந்து சென்று போர்க்கால அடிப்படையில் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பாதுகாப்பாக மக்களை வைக்க முகாம்கள் அமைக்க வேண்டும். மீட்பு பணிகளை துரிதப்படுத்தி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் ஆலோசனை கூறியுள்ளார். நயினார் கூறியிருக்கும் கருத்துகள் மிக மிக முக்கியமானவை. இரண்டாயிரத்தி பதினைந்தில் சென்னையில் மழை வெள்ளம் புரட்டி எடுத்த போது செம்பரப்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுதான் வெள்ளத்துக்கு காரணம் என திமுக ஆதரவு ஊடகங்கள் அன்றைய ஜெயலலிதா அரசை விமர்சித்தன. இப்போது அது போன்ற சம்பவம் தேனி மாவட்டத்தில் நடந்திருப்பதாக நயினார் சந்தேகிக்கிறார். அத்துடன் மீட்பு பணிகளாக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவர் பட்டியலிட்டு இருக்கிறார். அவரது ஆலோசனைகளை காது கொடுத்து கேட்க வேண்டியது தமிழக அரசின் கடமை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.